ஆஸ்திரியா அதன் அசர வைக்கும் இசை பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்ற ஒரு நாடு. சமீபத்தில் அரசுமுறை பயணமாக ஆஸ்திரியா சென்றிருந்த பிரதமர் மோடிக்கு அங்குள்ள இசைக்கலைஞர்கள் தங்களது இசையால் வரவேற்பு அளித்த காட்சி இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. ஒரு கூடத்தில் பல இசைக்கலைஞர்கள் குழுமி இருக்க அவர்களுக்கு மத்தியில் பிரதமர் மோடி நின்றிருக்கிறார். ஆஸ்திரிய இசைக்கலைஞர்கள் குழு வந்தே மாதரம் என தொடங்கும் India வின் தேசிய பாடலை அவர்கள் பாணியில் இசைத்து பிரதமர் மோடியை கௌரவித்தனர். பிரதமர் மோடியால் India வின் தேசிய கீதம் மற்றும் தேசிய பாடல் ஆகியவை வெளிநாட்டினர் மத்தியிலும் பிரபலமாகி வருகிறது.